ஜெனீவாவில் நேற்று ஆரம்பமான ஐநா மனித உரிமைகள் பேரவையின் 19வது கூட்டத்தொடரில் இலங்கைக்கு எதிராக முன்வைக்கப்படுகின்ற பிரேரணைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் நேற்று நாடு தழுவிய பாரிய ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்றன. கம்பளை பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்ற எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் பிரதமர் தீமு ஜெயரட்ன, பாராளுமன்ற உறுப்பினர் அப்துல் காதர் உட்பட பெரும் திரளான மக்கள் கலந்து கொண்டனர். இதேவேளை ஜெனீவாவில் கொண்டுவரப்படவுள்ள அபாண்ட குற்றச்சாட்டுகள் அடங்கிய பிரேரணையை எதிர்த்து நேற்று நாடு முழுவதிலும் மாபெரும் மக்கள் பேரணி இடம்பெற்றது. இதில் பெருந்திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டதுடன் அரசாங்கத்துக்கும் ஜனாதிபதிக்கும் தமது ஆதரவினை தெரிவித்தனர். அரசியல், இனம், மதம் என்ற சகல பேதங்களையும் மறந்து ஒரே நாடு ஒரே மகுடத்தின் கீழ் நாட்டை பாதுகாக்கும் இந்த மாபெரும் மக்கள் பேரணியில் கலந்து கொள்ளுமாறு ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியின் தலைவர்கள் நேற்று முன்தினம் வேண்டுகோள் விடுத்திருந்தனர். இதற்கமைய நாட்டின் பல பாகங்களிலும் இந்த மக்கள் பேரணி இடம்பெற்றது. கொழும்பு உட்பட 150 நகரங்களிலும் மிக பிரம்மாண்டமான முறையில் இடம்பெற்ற இந்த மாபெரும் மக்கள் பேரணியில் நாட்டின் பெருந்திரளான மக்கள் கலந்து கொண்டிருந்தனர்.